ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் சார்பில் கல்வி கண் திறந்த ஐயா காமராசர் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் உள்ள கேஏபி கல்யாண மண்டபம் எதிரில் உள்ள ஐயா கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு காமராசரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் சாணசந்திரம் கார்த்திக் ராஜா மற்றும் காவேரி, மல்லிகார்ஜுனா, மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை, நாகேஷ், மன்சூர், நித்தின், குட்டிப்புலி குமார், விக்கி, சதீஷ், முபாரக், மஹ்பூப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய கார்த்திக் அவர்கள், காமராசர் அவர்கள் ஆட்சி செய்த காலங்களில் பள்ளி குழந்தைகளுக்கான பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்தார். அதேபோன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளிகளில் உணவு திட்டங்களை வழங்கினார். விவசாயிகளை கருத்தில் கொண்டு பல்வேறு மாவட்டங்களில் டேம்கள் கட்டி முடித்தார் என கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களின் புகழை கட்சி நிர்வாகிகளிடம் எடுத்துரைத்தார். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு தண்ணீர் அணைகள் கட்டப்பட்டிருந்தது என்று சொல்லப்போனால் காமராஜர் செய்த ஆட்சி காலத்தில்தான் அதிகமாக டேம் கட்டப்பட்டார் என்பதும் தெரிவித்தார். அதேபோன்று கலைஞரின் கனவு இல்லம் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்த ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ வை பிரகாஷ் அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்த தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்தார். பேட்டி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொகுதி பொறுப்பா பொறுப்பாளர் கார்த்திக். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகரம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திக் ஆகிய நான் இன்று கல்வி தந்தை காமராசர் அவர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி மேற்கு மாவட்டம் சார்பாக சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து மலர் தூவி மாலை அணிவித்தோம். அவரது ஒன்பது ஆண்டுகால ஆட்சியில் சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்துள்ளார். அவரது ஆளுக அவரது ஆட்சி காலத்தில் மேலும் பன்னெண்டாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்துள்ளார். அவரது இந்த பிறந்தநாளை போற்றி வணங்குவது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மேலும் ஓசூர் மாநகரில் இந்த சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய கட்சி சார்பாக வாழ்த்துக்கள். ஏனென்றால் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தை மிக சிறப்பாக செயல்பட உத்தரவிட்டுள்ளார். அதை நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக வரவேற்கிறோம். அதே போல மேலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை இங்கு பலப்படுத்துவது எப்படி என்று ஆலோசனையும் நடத்தி வருகிறோம்.
நமது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகரில் இனி சிறப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி செயல்படும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாழ்வுரிமை கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகரிலிருந்து இன்று அஹ், கல்வித்தந்தை அஹ், காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வாழ்வு வாழ்வுரிமை கட்சியின் ம- சார்பாக மலர் மாலை தூவி மரியாதை த- நிம- ம- மரியாதை நிமித்தினோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது கிருஷ்ணகிரி மாவட்டம் மேற்கு மாவட்டம் அஹ், அஹ், தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்பாளர் அனைவருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியை தெரிவித்து நன்றி கூறுகிறோம்.
உங்க பேரு?
ராஜா.